அகிம்சைவாதியாக அவர் தன்னை அழித்து கொண்டு ஈழத்தமிழர்களுக்காக போராடுகின்றார். பத்தொன்பது மாதம் சிறைச்சாலையில் இருந்தார். சிறைச்சாலையில் இருப்பதற்கான காரணம் என்ன? நாங்கள் ஏதாவது தவறு செய்து விட்டு போனோமா? அங்கு பத்தொன்பது மாதமும் ஒரு மின்விசிறியினுடைய சலுகையை கூட அவர் பெறவில்லை. எல்லாம் அன்றைக்கி கொண்டு போய் சாக்லேட் கொடுப்பாங்க, அதை கொடுப்பாங்க, குற்றவாளிகள் எல்லாம் தார் தாராக வாழத்தார் போச்சு. ஒருத்த கூட கொண்டுட்டு போனது கூட அம்மா கொண்டு போன சீடை முறுக்க கூட கொடுத்துட்டார். அப்பொழுது நான் இவருக்கு சற்று நெருங்கி பழகுவன், உரிமையோடு பழகுகின்றவன் என்ற நிலைப்பாட்டில் உள்ளவன். இந்த ட்ரை திராட்சை அதை கொண்டுட்டு போனேன். ஏன்னா உடம்பில் ஏதாச்சும் கொஞ்சம் பிளட் செக்ரேஷன் இருக்குமேன்ட்டு. என்ன பாண்டினார், எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டார், இதை ஒண்டி வச்சுட்டேன். இல்லை நான் ஒரு இது பிளட்டுக்காகன்னு உத்து பார்த்து விட்டேன்னு திராட்சையா வேண்டாம் கொடுத்துருன்னார். ஒரு மகானாக ஒரு தியாகியாக வாழ்ந்தவர் சிறைச்சாலையில் எந்த ஒரு செயலையும் எடுத்துக்கல. அலுமினிய தட்டை தூக்கி கொண்டு வரிசையில் நின்னார். சிறை அதிகாரிகளுக்கு ஒரு மனவேதனை, என்னடா இவ்வளோ பெரிய உயர்ந்த மனிதன் சிறைச்சாலையில் வந்து ஒரு குற்றவாளியைப் போல ஒரு தட்டை ஏந்தி கொண்டு வரிசையில் நிற்கிறார் என்று. நீங்கள் வரிசையில் நிற்கக்கூடாது, இந்த தட்டை உபயோகப்படுத்த வேண்டாம் என்கிறார்கள். முடியாது, எனக்கு எந்த சலுகையும் வேண்டாம், நான் இதில் தான் வருவேன் என்று கூறுகிறார். அப்பொழுது அந்த சிறை அதிகாரி இவரை எட்டு எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு, உங்களுக்கு ஆபத்து இருக்கின்றது, உங்களை யாராவது ஆபத்து நெருங்கிவிட்டால் எங்களுடைய பிழைப்பு வீணாகிவிடும், நாங்கள் அரசு அதிகாரிகள், உங்கள் காக்க தவறிவிட்டால் எங்கள் குடும்பம் தெருவுக்கு வந்துவிடும், எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதற்காக உங்களுக்காக நாங்கள் கேட்கிறோம் என்றார். இவர் வேறு ஒன்றும் சொல்ல முடியல. உங்களுக்கு ஒரு ஆபத்து, அதில் எங்களுக்கு ஆபத்து என்பதால் அவர்களை காக்க வேண்டிய படிக்காக நான் வரேன், கியூவில் நிற்கல, நான் வந்துடுறேன்ட்டார். ஃபேன், அந்த டேபிள் ஃபேனை வச்சுருப்பாங்க. அந்த சிறை அதிகாரி சொன்னது, இவர் சொன்னதில்லை, கட்சிக்காரர்கள் சொன்னதில்லை, சிறை அதிகாரி சொன்னது. இவரை போல நீங்கள் ஒருவருடன் பழகுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு, அவருடன் பயணிப்பதற்கு ஒரு வாழ் வாய்ப்பு என்பது உங்களுக்கு கிடைத்த உன்னதமான ஒரு செயல் என்று சொன்னார். என்ன அப்படி அவர் செய்து விட்டார் என்று கேட்டேன். இரவு ஆறு மணிக்கு அந்த சப்பாத்தி இதை கொண்டு போய் காஞ்ச ரொட்டியை கொடுத்துருவோம். இவர் அந்த கொசு வலையை போர்த்து கொண்டு இரவெல்லாம் படித்து கொண்டிருப்பார். பத்தரை மணி, பத்தே முக்கால், பதினொன்று படித்து முடித்தோடனையும் கொஞ்சம் பசிக்க அந்த காஞ்ச ரொட்டியை சாதாரண குடும்பத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க கூட நாலு மணி நேரம் கழித்து சாப்பிட முடியாது. நல்ல சுகமாக வாழ்ந்த ஒரு மனிதன் ஐந்து மணி நேரம் காஞ்சு போன ரொட்டியை பதினோரு மணிக்கு எடுத்து சாப்பிட்றார். அந்த சிறை அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்கிறான், சரி படுத்துட்டாரா அப்படின்ட்டு. அந்த ஃபேனை கொண்டாந்து அப்படி வைக்கிறான், அந்த காற்று போகுமேன்ட்டு. நடுவிலே சிறுநீர் கழிக்க எழுந்திருக்காவிட்டால் அந்த காற்று வந்துக்கிட்டு இருக்கும். நடுவில் எந்திரிச்சிட்டாருன்னா ஃபேனை தூக்கி அவன்கிட்ட திருப்பி வச்சுட்டு வந்துடுவார். இதெல்லாம் அவர்கள் சொன்னது. சிறையில் ஒரு மகானாக வாழ்ந்தவர். எதற்காக வாழ்ந்தார்? ஒரு தமிழுக்காக, தமிழ் இனத்தை காப்பதற்காக வாழ்ந்தார் சிறைச்சாலையில். இன்னைக்கு இருக்கிறவங்க சிறைச்சாலைக்கு போக முடியாது என்று அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறனால சிறையிலிருந்து வரமாட்டேன் என்று சொன்னவர். வாஜ்பாய் அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்க உத்தரவு போட்டது கூட ஏற்க மாட்டேன் என்றார்.